OnePlus 15R இந்த மொபைல் ஃபோன் நான் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். லான்ச் இவெண்ட்டுக்கும் போயிருந்தேன். லான்ச் இவெண்ட்டில் பிரம்மாண்டமான ஒரு லான்ச் இவெண்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ரொம்ப வருஷம் கழித்து ஒரு மொபைல் ஃபோனோட லான்ச் இவெண்ட்டுக்கு நான் பர்சனலாக போகிறேன். ஆனால் நான் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா எல்லாமே சேமாக தான் இருந்துச்சு. அந்த டெம்ப்ளேட், அவங்க பேசுகிற விஷயங்கள் எல்லாமே சேமாக தான் இருந்துச்சு. ஆனால் எக்ஸைட்மெண்ட் மட்டும் குறையவே இல்லை. எனக்கும் சரி, வர ஆடியன்ஸுக்கும் சரி, இந்த எக்ஸைட்மெண்ட் குறையவே இல்லை. இப்போ இந்த OnePlus 15R பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் அவங்க லான்ச் பண்ணிட்டாங்க. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசான்லேயோ இல்லை அவங்களுடைய சைட்லேயோ போய் நீங்கள் வாங்கலாம். பட் வாங்கலாமா வேணாமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவை நம்ம கடைசி வரைக்கும் சேர்ந்து பார்ப்போமா? இந்த OnePlus 15R box பேக்கேஜிங்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ சிம்பிளான பாக்ஸ் பேக்கேஜிங்க. யூஸ்வலாக நம்ம பார்க்கக்கூடிய OnePlus mobile ஃபோனுடைய எல்லா பாக்ஸ் பேக்கேஜிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே திறந்தோடனே இந்த OnePlus 15R mobile phone தவிர 2-3 டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது நல்ல ஒரு கேஸும் கொடுத்துருக்காங்க. இது தவிர இந்த மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 80 வாட்டுக்கான சார்ஜர் பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஒரு USB Type-C cable, SIM card பின்னு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு இந்த மொபைல் ஃபோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மொபைல் ஃபோன் பல பேர் இப்போ ஆன்லைனில் இது வந்து ஒரு டவுன் கிரேட்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, போன வருஷம் வந்து இந்த OnePlus 13R compare பண்ணுறப்போ இதில் நிறைய விஷயங்கள் குறைச்சிருக்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் உண்மைதான், சில விஷயங்களை அவங்க குறைச்சிருக்காங்க. பட் ஏன் குறைச்சிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் நிலவரம் படி அதே ஃபீச்சர்ஸை அவங்க இந்த மொபைல் ஃபோன்லேயும் கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, அஃப்கோர்ஸ் உதாரணத்துக்கு டெலிஃபோக்கஸ் லென்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை வந்து அதே லென்ஸை கொடுக்க முடியாது. அதை விட கொஞ்சம் மேம்பட்டு கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி தான் கொடுக்கணும் உங்களுக்கு. அப்படிலாம் சில எல்லா விஷயங்களும் அப்கிரேட் பண்ணி அப்கிரேட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா விலை பார்த்தீங்கன்னா it doesn't make sense. Almost ஒரு OnePlus 15 விலைக்கே போயிடும். இந்த OnePlus 15R பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 கம்மியான செக்மெண்ட்டில் ஒரு ஃப்ளாக்ஷிப் தரத்துக்கான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய அந்த அந்த எண்ணம் பார்த்தீங்க அப்படின்னா அது நிறைவேறாமல் போயிடும். அப்படிங்கிறதுக்காக அந்த 50,000 விலைக்குள்ளே கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக விலையை வந்து அதே மாதிரி மெயின்டைன் பண்ணி சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸை குறைச்சி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு குறையாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வேறு மொபைல் ஃபோன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இல்லை எனக்கு இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள், நல்ல விஷயங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ திறந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மொபைலுடைய டிசைன் நம்ம பார்ப்போம். OnePlus 13S பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் டிசைனும் இதுலேயும் இருக்குது. பேக் சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ஒரு ஃபினிஷிங்கில் கையில் பிடிக்கிறது கண்டிப்பாக ஒரு ப்ரீமியமான மொபைல் ஃபோன் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இன்ஃபேக்ட் OnePlus 15க்கும் 15Rக்கும் இன்ஹேண்ட் ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எல்லாமே சேமாக தான் இருக்குது. 3 கலரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து இந்த க்ரீன் கலர் தவிர பிளாக் கலரும் ஒரு வயலட் கலரும் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வயலட் கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஃபைபர் கிளாஸ் பேக் கொடுத்துருக்காங்க. அந்த பிளாக் கலர் ப்ளஸ் இந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த அதுவும் முக்கியமாக அந்த கிளாஸ் அந்த பிளாக் கலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு செராமிக் கோட்டிங், ஒரு நேனோ கோட்டிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கையில் ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு, இல்லை ஒரு கீயை வச்சு நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்க்ராட்சை வந்து ஒரு அப்படி தொடச்சி விட்டாலே போயிடுது. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன் உள்ளுக்குள்ள டெக்னாலஜி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 15லேயே இருந்துச்சு, 15Rலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் வந்து அது கிட்டத்தட்ட சேம் தான்.
இதனுடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 213 கிராமு. திக்னஸ் ஒரு 8 mm தான் திக்னஸ் இருக்குது. ஸோ இந்த மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா IP68 மற்றும் IP69க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணிக்குள்ளே முக்குனா மட்டும் கிடையாது, ஹாட் ஜெட்டு, ஸ்டீமு, ஸ்ப்ரே எது நீங்கள் அடித்தாலும் இந்த மொபைல் ஃபோனுக்கு எந்த டேமேஜும் வராதுங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த வாங்கலாம். இதில் கீழ்ப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு USB Type-Cக்கான ஒரு போர்ட் இருக்குது. பக்கத்தில் dual SIM card slot, SD கார்டுக்கான support இதில் கிடையாது. கீழே ஒரு ஸ்பீக்கர், மேலே ஒரு ஸ்பீக்கர், டூயல் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு நாய்ஸ் கேன்சலிங் மைக்கும் இருக்குது. இந்த சைடில் பவர் பட்டன் மற்றும் வால்யூம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இவங்களுடைய ப்ளஸ் மைண்ட் கீ. ஸோ இல்லை அப்படின்னா அதோடைய ரிங் டோன் நீங்கள் செட் பண்ணிக்கிறதுக்கு, இல்லை டு not disturb mode போகிறதுக்கு, கேமரா ஆன் பண்ணுறதுக்கு, டார்ச் லைட்டுக்கு, ரெக்கார்டர், டிரான்ஸ்லேஷன், ஸ்க்ரீன்ஷாட், இந்த மாதிரி பல பல ஃபீச்சர்ஸ்க்கு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ் அன்லாக்கும் பார்த்தீங்கன்னா டிபெண்டபுளாக அன்லாக் ஆயிடுது. ஸ்பீக்கர்னுடைய பவர் அண்ட் வால்யூம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அருமையாக இருக்குது. அவுட்டோர்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் நல்லா நீங்கள் ரிங் டோன் அடிச்சுன்னா அட்டகாசமாக கேட்குது. டிசைனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியாக கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காமிக்கிற மாதிரி பண்ணியிருக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இப்போ அவங்க லான்ச் பண்ண எல்லா ஃபோன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் இந்த ஃபோனில் ஒரு யூனிக்னஸ் காமிக்கிறதுக்காக டிசைனில் வேறு ஏதாச்சும் ஒரு பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த யூனிக்னஸ் அவங்க கலரில் காமிச்சிருக்காங்க. லான்ச் பண்ண 3 கலருமே யூனிக்காகவும் வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்குது. இந்த OnePlus 15R இருக்கக்கூடிய டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6.83 inch display, 1272 by 2800 resolution support பண்ணக்கூடிய ஒரு டிஸ்பிளே. HDR10+க்கான சப்போர்ட் இருக்குது. AMOLED panel LTPS டெக்னாலஜியில் 30லிருந்து 165 Hz வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த 165 Hz அப்படிங்கிறது பல இடங்கள்ல என்னால் அவ்வளோ தூரத்துக்கு ஸ்மூத்தாக இருக்குது. பட் அது 165னால தானா அப்படின்னு எனக்கு ஃபீல் பண்ண முடியல. இன்ஃபேக்ட் மொபைல் ஃபோன் நல்லா ஃபாஸ்ட்டாகவும் ரெஸ்பான்சிவாகவும் இருக்குது. டச் ரெஸ்பான்சிவ்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி வந்த 120 ஹர்ட்ஸையும் இந்த 165 ஹர்ட்ஸையும் நான் யூஸ் பண்ணி பார்க்குறப்போ ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய வித்தியாசங்கள் இல்லை. நல்லா இருக்குது. நல்ல ஒரு டிஸ்பிளே, ஃபாஸ்ட்டான ஸ்மூத்தான ஒரு கண்ட்ரோல் உங்களுக்கு கிடைக்குது. இந்த LTPS டெக்னாலஜிக்கு பதிலாக LTPO கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்னு சில பேர் சொல்லியிருக்கலாம். பட் அது இப்படி பண்ணாங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோனுடைய விலை இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் நிலவரத்துக்கு இதை விட அதிகமாக இருக்கும். அப்போ வந்து ஓவர் ப்ரைஸ் ஓவர் ப்ரைஸ்னு சொல்லிட்டு அதே கும்பலும் சொல்ல ஆரம்பிக்கும். நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம இந்த LTPSஓ LTPO அதை பற்றிலாம் பேரில் வந்து எனக்கு பெரிய விஷயங்கள் கிடையாது. ரியல் லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபோன் நல்லா இருக்குது. டிஸ்பிளே நல்லா அருமையான குவாலிட்டி டிஸ்பிளே இருக்குது. வியூயிங் ஆங்கிள்ஸ்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. சுற்றி இருக்க பெசல்ஸ் ரொம்ப தின்னாக ஸ்லிம்மாக இருக்குது. இங்கே நடுவில் இருக்கக்கூடிய பொட்டு நாச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக சிறுசாக இருக்குது.
நல்ல பிரைட்டான display, outer conditions indoor conditions சரி நல்லா இருக்குது. கலர் சேச்சுரேஷன், விவிட்னஸ் எல்லாமே ரொம்ப நேச்சுரலாகவும் அதே நேரத்தில் ஒரு பாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸாகவும் எனக்கு கொடுக்குது. கேம் விளையாடுறதுக்கும் சரி, கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறதுக்கும் சரி இந்த டிஸ்பிளே பர்ஃபெக்டாக இருக்குது. பின்னாடி கேமராக்கு வருவோம். கேமரா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே கேமரா தான். ஒரு வந்து 50 மெகா பிக்சல் கேமரா, இன்னொன்று வந்து ஒரு 8 mega pixel ultra wide angle camera இது. ஸோ இதில் உங்களுக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மெயின் கேமராவில் பார்த்தீங்க அப்படின்னா 4K video up to 120 FPS வரைக்கும் ஷூட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த 120 FPSல ஷூட் பண்ணி அதை நீங்கள் எடிட் பண்ணி ஸ்லோ மோஷனில் மாற்றுறீங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டு நாச்சுக்குள்ளே 32 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு 4K videos 30 FPS வரைக்கும் ஷூட் பண்ணுது. ஃப்ரண்ட்டுக்கும் சரி ரியருக்கும் சரி உங்களுக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் சப்போர்ட் பண்ணுது.
OnePlus 15R mobile ஃபோனுடைய front camera video sample எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, நடந்துகிட்டே பேசுறதுனால ஷேக் எதுவும் இருக்கா, எல்லாத்தையும் நோட் பண்ணுங்கள். இது அல்ட்ரா ஷேக் இருக்குது, பட் அதை எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ எடுக்கிற மாதிரி 4K videos 30 FPS shoot பண்ண முடியாது. 4K video 30 FPSல quality எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
வீடியோனுடைய குவாலிட்டி எனக்கு பேக்கில் நல்லாவே பிடிச்சிருக்கு. இவங்க டெலிஃபோக்கஸ் லென்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். பட் அதே ஏற்கனவே சொன்னது தான், டெலிஃபோக்கஸ் லென்ஸையும் கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைய மார்க்கெட் விலைக்கு இதோடைய மொபைல் ஃபோனுடைய விலை வந்து 60லிருந்து 70 வரைக்கும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இருக்கிற அந்த கேமரா வச்சு, இந்த 50 மெகா பிக்சல் கேமரா வச்சு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல அருமையான ஃபோட்டோஸ் இருக்குது. லோ லைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல் ஃபோட்டோஸுடைய கிளாரிட்டி நல்லா இருக்குது. அவுட்டர் எட்ஜில் ரொம்ப சாஃப்ட்னஸ் இல்லாமல் ஷார்ப்பான ஃபோட்டோஸ் நீங்கள் கிளிக் பண்ணலாம். கலர்னுடைய ரீப்ரொடக்ஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பட் இந்த விலைக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. எட்ஜ் டிடெக்ஷன் மற்றும் பேக்ரவுண்ட் பிளரிங் போர்ட்ரேட் மோட்ல சூப்பராக இருக்குது. பட் இந்த இப்போ எடுக்கக்கூடிய போர்ட்ரேட் ஷாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏஐ வச்சு தான் எடுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் எல்லா ஃபோட்டோஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா லைட்டிங் கண்டிஷன்ஸ்லையும் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா கூட சில சமயம் 8 மெகா பிக்சல் தானே அப்படின்னு நமக்கு தோணும், பட் நல்லா எடுக்குது. எட்ஜ்லாம் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்குது, அது வந்து அந்த 8 மெகா பிக்சலில் உங்களுக்கு ஃபீல் ஆகுது. 50 மெகா பிக்சலில் இருக்க ultra wide angle OnePlus 15 compare பண்ணுறப்போ இது அந்த எட்ஜ் சாஃப்ட்னஸ் உங்களுக்கு தெரியும். கேமரா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல கூடிய செல்ஃபி கேமராவும் நல்ல செல்ஃபிஸ் எடுக்குது. ஓவராலாக இருக்கிற கேமரா அரேஞ்ச்மெண்ட் வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி வந்த ஆர் சீரிஸை வச்சு நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா டெலிஃபோக்கஸ் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு லேக் ஆகுது. எனக்கு மெயினாக லேக் ஆகிற ஒரு ஃபீலிங் என்னன்னா இதில் வந்து மேக்ரோ மோட் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிக பர்சனலி எனக்கு ஒரு பெரிய ஒரு லேக்கிங்காக தெரியுது. இந்த OnePlus 15R mobile phone முதல் முதல்ல Snapdragon 8 Gen 5 அப்படிங்கிற புதிய ப்ராசஸரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த ஆர் சீரீஸ்லாம் அதுக்கு முந்தைய வருஷத்துடைய OnePlus Qualcomm Snapdragon 8 சீரீஸில் என்ன ப்ராசஸர் கொடுத்தாங்களோ அதை வந்து கொடுத்து பண்ணியிருப்பாங்க. பட் இந்த தடவை புது ப்ராசஸரை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்குன்னே இந்த விலையிலேயே ஸ்பெசிஃபிக்காக தயார் பண்ண ஒரு ப்ராசஸர் மாதிரி இந்த ப்ராசஸரை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸரை வச்சு வரக்கூடிய நிறைய மொபைல் ஃபோன்ஸ் இந்தியன் மார்க்கெட்டில் வந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதோடைய விலை விவரங்கள், அதோடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் மொபைல் ஃபோனில் நம்ம கையில் இருக்க மொபைல் ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அருமையான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு LPDDR5X தரத்தில் 128 GB RAM இருக்குது. UFS 4.1 type ஸ்டோரேஜில் 256 மற்றும் 512 GBக்கான ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது.
என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது, ஜிபிஎஸ்க்கான சப்போர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. L1 வைட்வைன்கான சப்போர்ட்டும் இருக்குது. தேவையான எல்லா சென்சஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஒரு as a gaming mobile phone இந்த mobile phone outshines all the other gaming mobile phone இந்த ப்ரைஸ் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோத்துக்கு ஒரு அருமையான கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்குது. சுத்தரவாக ஹீட் ஆகவே இல்லை. 1.5 மணி நேரம் விளையாண்டதுக்கு அப்புறமா லைட்டாக மொபைல் ஃபோன் கையில் வார்ம்த்து நான் ஃபீல் பண்ணேன். பட் அதுக்கப்புறமுமே கேமிங்கோடைய பெர்ஃபார்மன்ஸில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல அருமையான ப்ராசஸர், அதுக்கு மேலே நல்ல அருமையான டியூனிங் பண்ணியிருக்காங்க. கேமிங் விளையாடுறதுக்கு மட்டும் கிடையாது, அன்றாட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ், மல்டி டாஸ்கிங், ஒரு அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்சிவாக ஒரு இடத்துல கூட ஒரு லேக் இல்லாமல் ஸ்டட்டர் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் இந்த OnePlus 15Rல எனக்கு கிடைச்சிது. இப்போ இந்த OnePlus 15Rல OxygenOS 16 கொடுத்துருக்காங்க. இது வந்து Android 16 மேலே ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஸ்கின்டு UI, அருமையான ஒரு யூஐன்னு சொல்லுவேன். இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா மொபைல் ஃபோனோட யூஐ கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ இந்த OxygenOS 16 பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்குது. இதோடைய கஸ்டமைசேஷன் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கஸ்டமைசேஷன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இந்த லாக் ஸ்க்ரீனில் அவங்க இந்த ஃப்ளக்ஸ் தீமில் கொண்ட அந்த வால்பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. ஹோம் ஸ்க்ரீன் அண்ட் லாக் ஸ்க்ரீனுடைய ஒவ்வொரு வடிவத்தையும் ஒவ்வொரு இந்த ஃபாண்ட்டு, இந்த டிஸ்பிளே, இந்த ஐக்கன்ஸ், இந்த ஃபாண்ட் ஐக்கன்ஸ், அப்புறம் இந்த ஆக்சன் கலர் ஒவ்வொன்றும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ கஸ்டமைசேஷனுக்கான ஆப்ஷன் டீப்பாக கொடுத்துருக்காங்க. ஏஐ ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா கொட்டி வச்சிருக்காங்க அந்த மொபைல் ஃபோனில். இந்த மைண்ட் ஸ்பேஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை அதை ஸ்கேன் பண்ணி ஒரு மெமரி மாதிரி அதுவே உங்களுக்கு ஏஐல உங்களுக்கு குரூப் பண்ணி கொடுக்கும். அது வந்து ஜெமினி ஏஐயோட ஒர்க் பண்ணி சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுனால இன்னுமே அதோடைய ப்ரொடக்டிவிட்டி ப்ளஸ் உங்களுடைய யூசபிலிட்டி நல்லா அருமையாக இருக்குது. ஏஐ சர்ச் இருக்குது, ஏஐ ரைட்டர் இருக்குது, ஏஐ டிரான்ஸ்லேட்கான ஃபீச்சர் இருக்குது, ஏஐ வாய்ஸ் ஸ்கிரைப் இருக்குது. இது தவிர ஏஐ ரெக்கார்டர், அப்புறம் ஏஐ ரீடர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் உள்ளுக்குள்ள கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ எடிட்டிங்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு AI recompose, AI eraser, AI portrait glow, perfect shot, digital detail boost, unblur, reflection eraser, இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் அவங்க உங்களுக்கு ஃபோட்டோ எடிட் பண்ணுறதுலையும் கொடுத்துருக்காங்க. எல்லா இருக்கக்கூடிய இந்த மொபைல் ஃபோனை உங்களுக்கு பவர் பண்ணுறதுக்கு 7400 mAhக்கான பேட்டரி இருக்குது. இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு 80 வாட்கான சார்ஜர் இருக்குது. சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு கம்மியாகவே ஃபுல் சார்ஜ் ஆயிருது. ஆனால் ஒன்ஸ் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா சாலிடாக 2 டேஸ் வரைக்கும் தாக்கு பிடிக்குது. பேட்டரி இந்த மொபைல் ஃபோனில் அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்லிம்மான மொபைல் ஃபோனில் 7400 mAh battery இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை அவங்க 80 வாட்ஸுக்கு பதிலாக 120 தேவை கிடையாது, அட்லீஸ்ட் 100 வாட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு 45 மினிட்ஸில் சார்ஜ் ஆயிருக்குமே எனக்கு ஒரு ஃபீல் தான். பட் 80 வாட்ஸ்க்கு நல்ல விஷயம் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சாம்சங் ஐஃபோன்லாம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ அவங்க என்ன 45 35 தொங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்கள் 80 அப்படிங்கிறது சூப்பரான ஒரு ஃபாஸ்ட் வயர்டு சார்ஜிங் டெக்னாலஜின்னு சொல்லலாம். இந்த மொபைல் ஃபோனில் உங்களுக்கு வயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட் கிடையாது. ஆனால் உங்களுக்கு மேக்னெட்டிக் கேசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேசஸ் மூலமாக extra magnetic MagSafe supported accessories நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் ஒழிய மேக்னெட்டிக் சார்ஜிங்கான சப்போர்ட் இதில் கிடையாது. ஆல்ரைட், ஸோ OnePlus 15R பற்றின எல்லா விவரங்களும் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஃபைனல் வேர்டிக்ட், இந்த மொபைல் ஃபோன் நீங்கள் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரீகேப் மாதிரி சொல்லிடுறேன் உங்களுக்கு. டிசைன் பக்காவாக இருக்குங்க. டிசைனில் எந்த குறையும் கிடையாது. ஐபி ரேட்டிங் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இந்த டாப் அண்ட் ஃப்ளாக்ஷிப் மொபைல் ஃபோனில் வரக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளேயும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஆனால் இந்த 1 Hz அந்த LTPO இல்லாமல் LTPS கொடுத்தது வந்து சின்ன டவுன்கிரேட் மாதிரி தெரிஞ்சு, பட் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸும் எனக்கு என்னால் ஃபீல் பண்ண முடியல. கேமராவில் வந்து அந்த டெலிஃபோக்கஸ் லென்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு குறை. பட் மேக்ரோ வாட்ச் அவங்க கொடுத்துருக்கலாம். இந்த மேக்ரோ ஃபீச்சர் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு மிஸ் மாதிரி எனக்கு தெரியுது. பட் மெயின் கேமரா நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த 4K 120 FPS shoot பண்ணுற அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாகவே நல்லாவே இருக்குது. அதிகமாக டெலிஃபோக்கஸ் லென்ஸ் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் இந்த கேமரா பற்றி பெரிய எந்த கவலையும் நீங்கள் பட்டுக்க தேவையில்லை. உங்களுக்கு OnePlus 15 இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் ஒரு 70 to 80% அந்த கேமராவில் நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அதே வந்து இதுலேயே உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டாப் டக்கராக இருக்குங்க. கேமிங்க்கு இந்த மொபைல் ஃபோன் ஒரு அருமையான ஒரு சாய்ஸாக இருக்கும். பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு அந்த ஹீட்டிங் கண்ட்ரோலாக இருக்கட்டும், அந்த நான் த்ராட்லிங் அந்த கேமிங் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அந்த FPSஐ சேர்ன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் ஸ்மூத்தான கேம் பிளே. ஒரு ஹை எண்ட் கேம்ஸை நீங்கள் போட்டு விளாண்டா கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு இந்த கேமிங் பிளே சூப்பராக இருக்குது. கேமிங் தவிர நீங்கள் அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய டே டு டே லைஃப்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த OnePlus 15R usage பர்ஃபெக்டாக இருக்கும். பேட்டரி கட்டங்க, சரியான ஒரு பேட்டரி கட்டை. கஷ்டப்பட்டு நீங்கள் ட்ரைன் பண்ணாதான் 2 நாளில் உங்களுக்கு பேட்டரி குறைஞ்சி போகும். இந்த மொபைல் ஃபோன் உங்களுக்கு தாராளமாக 1.5 நாளுக்கு மேலே தாக்கு பிடிக்கும். சார்ஜ் ஆகிறதும் நல்லா ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆல்ரவுண்ட் பேக்கேஜ் 50,000க்குள்ளே. ஒரு சில விஷயங்கள் இதில் என்னென்ன இல்லை, 13Rல இருக்கிறது இதில் என்ன இல்லை அப்படின்னு உங்களுக்கு அப்புறமா நான் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் பெரிய விஷயமா தெரியல அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த OnePlus 15R நீங்கள் வாங்கலாம். இல்லை எனக்கு அதுதான் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா OnePlus 13R கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா தான் இருக்குல்ல அந்த மொபைல் ஃபோனு என்கிட்ட. ஸோ இந்த OnePlus 15Rனுடைய விமர்சனம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயில உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிதர். நன்றி, வணக்கம்.